ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி நல்லா வளர்கிறதுக்கு நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த செடி ஏற்கனவே காமிச்சிருக்கேன், சாமந்தி செடி நிறைய மொட்டு வந்திருக்கு. ஏற்கனவே இப்போ மொட்டோட தான் நம்ம வாங்கியிருக்கோம். இருந்தாலும் புது செடி சில டைமில் காஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வாங்கினதுமே பீட்ரூட் தண்ணி ஊற்றுங்க. பீட்ரூட் தோலோ இல்லை பீட்ரூட்டே கூட நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். ரொம்ப நல்லாவே வளரும். இன்னும் நடலை, நான் அதுக்கு முன்னாடி பாட்குள்ளே ஊற்றிட்டேன். ஏன்னா நல்லதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போது எப்போவுமே நல்லா வளர்கிறதுக்கு இப்போ எப்சம் சால்ட்டெல்லாம் சேர்க்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த பீட்ரூட் தோலை சேர்க்குறோம். இப்போ இந்த செடியிலேருந்து பதியம் பண்ணி கட்டிங்ஸ் பண்ணி நட்டிருக்கேன் பாருங்க. ஒரே ஒரு கிளை தான் வச்சுருக்கேன். ஒரு இலையும் வச்சுருக்கேன் சைடில் ஒரு இலை வச்சுருக்கேன் பாருங்க. ஒரு தண்டு இந்த பாருங்க, சைடில் ஒரு இலை வச்சுருக்கேன். ஏன்னா இலையும் வேர் பிடிக்கும். அது உடஞ்சி போச்சு ஒரே ஒரு இலை, அது அப்படியே வச்சுட்டேன். அது கூட வேர் பிடிச்சிரும். இப்போ சாமந்தி செடி இது போல் நம்ம பதியம் பண்ணுறோம் பாருங்கள். நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் எழும்பியிருக்கு, புது பிரான்ச்சஸ் இதெல்லாம் எழும்பந்து. இதுக்கு என்ன கொடுத்துருக்குற ஏற்கனவே அதை சொல்லிடுறேன். பனானா பீல்ஸ் வந்து அப்பப்போ தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கேன். வெல்லம் தண்ணி கூட சேர்த்துருக்கேன். தனித்தனியாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்போவும் தளிர் நிறைய எடுக்கும் சாமந்தி செடியில், அதாவது பிரான்ச்சஸ் அதிகமாக கொடுக்கும். இப்போ பூ வர்றதுக்கு என்ன கொடுக்கறது அப்படின்னா, மொட்டு வந்தால் கூட மொட்டும் பெருசாகணும். அதுக்காக நம்ம வந்து டீ தூள் போடுறோம் பாருங்க. இப்போது இந்த சாமந்தி செடி தான் நம்ம டீ தூள் போட போகிறோம். எதுக்காகன்னா மொட்டு வரும்போது மொட்டு பெருசாகணும், அதுக்காக முன்னாடியே நம்ம கொடுக்குறோம். அதாவது இந்த மாதிரி பிரான்ச்சஸ் எழும்புனவுடனே நீங்கள் இந்த மாதிரி டீ தூள், கடுகு பவுட்ரு அந்த மாதிரி கொடுக்கணும் பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தா போதும். இது ரொம்ப சின்ன ஸ்பூனு, அதனால நான் 2 போட்டேன். இந்த மாதிரி கொடுத்துட்டு தண்ணி விடணும். சாயில் வந்து எப்போவுமே லூஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் எரு போடணும். இப்போ மழைலாம் வந்தது, லூஸாக தான் இருக்கும் சாயில். அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறேன். ரொம்ப ஊற்றக்கூடாது எப்போவுமே மழை வந்தப்போ. சப்போஸ் இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு கொடுக்கும்போது டீ தூள், இந்த மாதிரி கடுகு பவுட்ரு இல்லை எக்ஷல் பவுட்ரு அந்த மாதிரி கொடுக்கும்போது கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடுங்க போதும். இல்லைன்னா கொஞ்சமாக கால் கிளாஸ் அரை கிளாஸு தண்ணி ஊற்றணும். ஏன்னா திருப்பி நைட்டுக்கு மழை வந்தது அதிகமாக தண்ணி ஆகிடும் பாட்டுக்குள்ளே சாமந்தி செடிக்கு. ஏன்னா சாமந்தி செடிக்கு அதிகமாக தண்ணி ஆகாது, அதுக்காக சொல்கிறேன்.
இப்போது இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் வந்து நம்ம வச்ச கன்று வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி வந்த செடியில் கூட நீங்கள் இப்போ பதியம் பண்ண செடியிலேருந்து திருப்பி 2 கட்டிங்ஸ் எடுத்து தனியாக பாட்டுக்குள்ளே வச்சிடலாம். நிறைய சாமந்தி செடி தேவைன்னா பிரான்ச்சஸ் ஃபுல்லாக இப்போ எத்தனை இருக்குது பாருங்கள். இதுலேயே நம்ம நிறைய கிள்ளி கிள்ளி வச்சாலே வேர் பிடிச்சிடும். அதுவும் இப்போ மழை டைம்லலாம் வச்சா நல்லது, சீக்கிரமாக வேர் பிடிக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.